ஆலங்குடிக்கு நிலக்கடலை, அதிராம்பட்டினத்துக்கு புரோட்டா, சாத்தூருக்கு காரச்சவு, சேலத்துக்கு மாம்பழம், சிவகாசிக்கு வெடி, தருமபுரிக்கு புளி, தஞ்சாவூருக்கு கதம்பம், கொடைக்கானலுக்கு பேரிக்காய், கும்பகோணத்துக்கு வெற்றிலை, குடியாத்துக்கு நொங்கு, கரூருக்கு கொசுவலை, பொள்ளாச்சிக்கு தேங்காய், நீலகிரிக்கு தைலம், ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பால்கோவா, நாகப்பட்டினத்துக்கு கோலா மீன், வேதாரத்துக்கு உப்பு. இந்த முத்துப்பேட்டை மக்களுக்கு நட்புயா. அது மட்டும் இல்லை, அந்த முத்துப்பேட்டைக்கு நான் நட்புன்னு சொன்னேன்ல, அதை விட மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கு. இந்த முத்துப்பேட்டையில தான் லகுன் தீவுன்னு ஒரு தீவு இருக்குது. அந்த தீவுல தான் ஜெயம் ரவி நடித்த பேராண்மை படம் இங்கே தான் எடுக்கப்பட்டது. இன்னைக்கு உலக நாடு முழுக்க இந்த முத்துப்பேட்டை லகுன் தீவை பேர் சொல்லுகிறது என்று சொன்னால் அந்த தீவு ஆசியா கண்டத்திலேயே முதல் இடத்துல பெரிய ஒரு தீவாக விளங்குகிறது. முத்துப்பேட்டை என்றாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடிய என்ன தெரியுமா? முத்துப்பேட்டை தர்கா தான் எல்லாருக்கும் நினைவுக்கு வரும். இரண்டு ஆஸ்கார் வாங்கிய ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இந்த முத்துப்பேட்டை தர்காவுக்கு வந்து வணங்கிய பிறகுதான் அவர் இரண்டு ஆஸ்கார் விருது வாங்கினார். அது மட்டுமல்ல, முத்துப்பேட்டைக்கு பக்கத்தில் உள்ள பேட்டைன்னு ஒரு பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பேட்டையில அங்காள பரமேஸ்வரின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த அங்காளம்மன் கோயில மிகப்பெரிய குழந்தை வரங்கள் இல்லாதெல்லாம் அங்க போய் வேண்டுனா உடனே குழந்தை பிறக்கும். அப்படி பத்து வருஷமா எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் குழந்தை வரம் இல்லாம போகாத ஆஸ்பத்திரியில சுத்தார ஆலமரம் இல்லை, அரச மரம் இல்லை. ஆனா அந்த கோயிலில் போய் வேண்டினதுக்கு பிறகு தான் நானே வந்து பிறந்தேன் என்பது மிக்க மகிழ்ச்சி. இப்போ பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு என்னென்றால் பண்டிகையினுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? பண்டிகைகளுடைய மகிழ்ச்சி முணுமுணுக்கிறதா அல்லது மினுமினுக்கிறதா அப்படின்னு ஒரு அற்புதமான தலைப்பு. அது மாதிரி தான் இன்னைக்கு ஆறு பேரும் ஆறு விதமாக பேசுவாங்க. இவர் சொன்னா இந்த அம்மா இல்லைங்க, இந்த அம்மா இல்லைன்னு சொன்னா அவன் இருக்குன்னு சொல்லுவாரு. ஏன்னா பேச்சாளர் இன்னைக்கு பல ரகம் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒரு பேச்சாளர் இருந்துச்சு பேசினார், நான் கச்சத்தீவை மீட்பேன், நான் லகுன் தீவை மீட்பேன் அப்படின்னு பேசினார். உடனே பொண்டாட்டி சொன்னிச்சு, முதல்ல அடகு வச்ச நகையை மீட்டுதாடா, ஏன்டா பாடா படுத்துறா நீ அப்படின்னு மனைவி சொன்னிச்சு. பேச்சாளர் இன்னைக்கு யார்ட்டையுமே இன்னைக்கு பேச முடியல. இன்னைக்கு காலையில நம்ம வாட்ஸ்அப் குரூப் போட்டு, என் வாட்ஸ்அப் குரூப் போட்டு ஒருத்தன் வெளியில போயிட்டான், லெஃப்ட் ஆயிட்டான். அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏன்டா வாட்ஸ்அப் குரூப் போட்டு வெளியில போனா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், குரூப்பா இருந்தா கொரோனா வருதான், அதனால உன் குரூப்பில் இருக்க மாட்டேன் அப்படின்னா. நான் குரூப்பா இருந்தா கொரோனா வருதான், அதனால வரமாட்டேன் அப்படின்னா. ஏன்னா இன்னைக்கு யார்ட்டுமே பேச முடியலங்க. ரெண்டாயிரத்தி இருபது வல்லரசு ஆகும்னு சொன்னாங்க, ஒரே வைரஸா போச்சே அப்படிங்கிறான் ஒருத்தன். இந்த மாஸ்க் பாருங்க, அந்த மாஸ்க் படுத்துற பாடு, இந்த மாஸ்க் உண்மையிலே சொல்றேன், இந்த காது எதுக்கு படைச்சாங்க இப்பதான் தெரியுது. இந்த காது எதுக்கு நான் படைச்சிருக்கான், கேட்கறதுக்கு இல்லை. இதுதான் மாஸ்க் மாட்டுற ஸ்டாண்டு, இதுக்கு தான் கண்டுபிடிச்சிக்கிறான் காதை. இந்த மாஸ்கை மாட்டி மாட்டி காதுல நல்லா இருந்த மூக்கு சைனாக்காரன் மூக்கு மாதிரி என் மூக்கு சப்பையா போயிருச்சு. இந்த மாஸ்க்கை மாட்டி மூணு மாசமா கலட்டுறதே இல்லை, வேலையே இல்லை. இப்படிதான் மாஸ்கை மாட்டிட்டு என் மனைவி டீ போட்டா பாருங்க. அந்த நேரம் விருந்தாடி வந்திருக்கு, விருந்தாடிக்கு டீ போட்டா. டீயை போட்டுட்டு டீ வடிகட்டியை தேடிட்டு இருக்கா, டீ வடிகட்டியை காணும். டப்புன்னு வாயில கட்டி இந்த மாஸ்கை ஊத்து அதுல வடிகட்டி கொடுத்துட்டான்.
ஏன்னா உண்மையிலே பாருங்க, இன்னைக்கு கொண்டை பியூட்டி பார்லரில் கொரோனா கொண்டைன்னு ஒன்று போட்டு வராங்க. கொரோனாவுக்கும் கொண்டை போடுறான் பியூட்டி பார்லர், நூற்றம்பது ரூபாய் அந்த கொண்டைக்கு பேர். அங்கே இருக்க அப்படி ரவுண்டாக ஒரு கொண்டையை போட்டு அதில் ஏற்பு அங்கங்கேயும் சொறி விட்டு இதுதான் கொரோனா கொண்டைன்னு போட்டு விட்டான். இப்போ போன மாதம் பார்க்குறேன், அந்த ரவுண்டாக உள்ள கொண்டையை அவுத்து விட்டு சப்பையாக போட்டு விட்டு இதான் கொரோனா டூ கொண்டைன்னு அனுப்பி விட்றான். இப்போ இதுக்கு முந்நூறுரூவா பீஸ் அதிகமாக. ஏன்னா இப்படிலாம் இன்றைக்கி இந்த கொரோனா காலத்தில் யார்கிட்ட இன்னைக்கு பேச முடியல, இருக்கிற செயல்பாடுகள்லாம் இன்றைக்கி எப்படி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி என் மனைவி இட்லியை வச்சா பாருங்க, ஒரு குழி விட்டு ஒரு குழி விட்டு ஒரு குழி விட்டு இட்லியை வச்சா. என்னடி ஒரு குழி விட்டு ஒரு குழி விட்டு இட்லியை வைக்கிறான்னு கேட்டா, இதாங்க சமூக இடைவெளியோட இட்லியை வைக்கிறான்னு சொல்றா. கொரோனாவோட பழகுக்கங்க, கொரோனாவோட பழக கத்துங்க, கொரோனாவோட பழக கத்துங்க அப்படின்னா கொரோனாவோட பழக கத்துக்க பக்கத்து வீட்டுக்காரனோட பழக மாட்டான். கேட்டா கொரோனாவோட பழகிட்டா பக்கத்து வீட்டுக்காரனோட ஏன்டா பழக மாட்டான்னு கேட்டா அவன் கொரோனாவோட கொடியவன் அப்படிங்கிறான். ஏன்னா அந்த கொரோனா கொண்ட சொன்னல, இதே மாதிரி அந்த பழைய படத்தில் எம்ஜிஆர் படத்தில் அந்த அம்மா அங்கேருந்து பாட்டு பாடிட்டு வரும். அந்த அம்மா இங்கே வந்துச்சுன்னா கொண்டை வந்து முத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்டில் நிற்கும். அவ்வளோ பெருசில் இருக்கும் அந்த அம்மா கொண்டை. இப்படி சேலை பறந்துக்கிட்டே வரும், பதினாறு முழம் சேலை. அப்போ எம்ஜிஆர் வந்து எந்த பாட்டுக்காக இருந்தாலும் ஒரு ஆறு கிலோமீட்டர் ஓடி தான் நிப்பாட்டுவார் பாட்டை. இந்த மாதிரி ஓடிக்கிட்டே பாடுவார் பாருங்க. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி இன்பமே அப்படின்னு பாடுவார். தீபாவளி அப்படின்னு எதுக்கு வந்துச்சுன்னா இந்த இருளை விளக்கக்கூடிய விரட்டக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கிறனால் தீபாவளி அப்படின்னு நம்ம கொண்டாடணும். இந்த தீபாவளி அன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா உங்க சொந்த பந்தங்களோட கொண்டாடுங்க. பண்டிகைகளுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்குது, மினுமினுக்கிறதா அல்லது முணுமுணுக்கிறதா என்று சொல்லி இன்னைக்கு பண்டிகையோட மகிழ்ச்சி எங்கே சந்தோஷமா இருக்கு, முணுமுணுக்கிறது போலதான் இருக்கிறது என்று சொல்லி பேசுவதற்காக முதலாவதாக இன்றைய பண்டிகைகள் முணுமுணுத்து கொண்டுதான் இருக்கிறது என்பதற்காக தமிழா கலைக்கூட இயக்குனர் நண்பர் தீசா புருஷோத்தம் அவர்களை முணுமுணுக்கிறதான் என்று உங்களுடைய கைத்தட்டு ஓசையோடு பேச அழைக்கிறேன்.